ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான ரிஷப ராசிக்கு வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரிஷபம் அப்படின்னா எந்த வேலையிலும், அது எந்த நேரமா இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியோடையும் புன்சிரிப்போடையும் காணப்படுவீங்க. ஆனா இந்த மகிழ்ச்சிக்கும் புன்சிரிப்புக்கும் ஏதாவது உள்ளுக்குள்ள உண்மை இருக்கா? இல்லவே இல்லை. உள்ளுக்குள்ள கஷ்டம் அப்படியே குமுறிக்கிட்டு இருக்கும், வெளியே காட்ட முடியாது. ஒருத்தங்க சர்வசாதாரணமா சிரிச்சுட்டே இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க கிட்ட தான் பெரிய வழிகள் இருக்கும். ஏன்னா சட்டுன்னு வந்து உம்முன்னு இருக்கிறவங்களை கூட கண்டுபிடிச்சிடலாம். அவங்க என்ன சின்ன பிரச்சனைக்கே வந்து பார்த்தோன்னாக்க உம்முன்னு இருந்தாலும் அந்த சோகத்தை வெளிப்படுத்திடுவாங்க. ஆனா அந்த சிரிச்சுக்கிட்டு இருக்கவங்க மனசுல இருக்க பாத்தீங்களா, அந்த பாரம்ங்கிறது மழை அளவு இருக்கும். ஆனா எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் காட்டிக்காம அதை சமாளிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் ரிஷபம். ஆனா இவருடைய கஷ்டத்துக்கான காரணம் என்ன தெரியுங்க? எல்லாரையும் அனுசரிக்கணும், எல்லாரையும் பத்திரமா பார்த்துக்கணும், யாருக்கும் அது நம்மை சார்ந்தவங்களுக்கு கொஞ்சம் கூட வலிக்க கூடாதுன்றதுதான் இவங்களுடைய ஒரே மோட்டிவ். இது மட்டும் இல்லாம இவங்களுக்குன்னு ஒரு கொள்கை பிடிப்பு இருக்கு. அந்த கொள்கையை விட்டு கொடுக்காதவங்க இவங்க. மத்தவங்களுடைய சுதந்திரத்துல ஒருபோதுமே தலையிட மாட்டாங்க. எப்பவுமே நியாயத்து பக்கம் நின்று அதை எதிர்த்து போராடக்கூடியவங்க இவங்க தான். அதே மாதிரி யாருக்காவது வாக்குறுதி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை நிறைவேற்றுறதுக்கு ஓயாம ஓடிக்கிட்டு இருக்கவங்களும் இவங்களாதான் இருப்பாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதா இவங்க நல்லா இல்லாம போறதுக்கே காரணம். இதை யாராவது தவறுன்னு ஒத்துக்க முடியுமா? அதாவது நீங்க இதுவரை கஷ்டப்படுறதுக்கு காரணம் யாருங்க? நீங்களா மத்தவங்களா? இந்த ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் மறுத்து பேச தெரியாதனாலதான் இன்னைக்குமே இவங்க மடையர்களாக உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இதை பயன்படுத்துறாங்க பார்த்தீங்களா, அவங்க அதி புத்திசாலிங்க. ஆனால் ஜாலியாக இவங்களை ஏமாத்தி அவங்க வாழ்க்கையை வந்துட்டு ஏகபோகமா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட ரிஷபத்திற்கு காலங்கள் இவங்களை வந்து கஷ்டப்படுத்தினாலும் ஒரு நேரம்னு ஒண்ணு வரும் பத்தியா, அந்த நேரம் அந்த காலம் கொடுத்த வழிகளுடைய காயங்களை அப்படியே மறைக்க செய்யும். அப்படி ஒரு சிறந்த காலம் தான் இப்போ உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அதுவும் இரண்டு கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு வந்துட்டு சாதகமான பலன்களை கொடுக்குது. இவங்களா அப்படி பண்ணுவாங்களா அப்படின்னு நினைக்கிற மாதிரி இந்த கிரகங்களா எனக்கு வந்து ஒரு நல்லதை கொடுக்க போகுதுன்னு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு தான். பொதுவாகவே ஒவ்வொரு கிரகமும் உங்களுக்கு ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட கொடுக்குறீங்க, எங்களை மாதிரி ஜோசிக்கார்ட்ட கொடுக்குறீங்க அப்படின்னா, நாங்க எடுத்த உடனே உன் பேர் என்ன, ஊர் என்ன, நீ என்ன தொழில் பண்ற, உன் சொந்த பந்தங்களாம் என்ன பண்றாங்க, இதெல்லாம் விசாரிச்சுட்டு நாங்க வந்து உங்களுக்கு பலன் சொல்றோமா? கிடையாது. நீங்க கையில கொடுக்குறீங்க பாத்தீங்களா ஜாதகம், அதுல நவ கிரகங்களுடைய அமைப்பை வைத்து இவங்க எத்தனை நாளா இங்க உட்கார்ந்துருக்காங்க, இந்த கிரகங்கள் எப்ப மாற்றம் ஆனாங்க, சோ இதுக்கு மேல இவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, இப்படி கணிச்சு சொல்றதா. அது காரணகர்த்தாவே இருக்கிறது அந்த 9 நவகிரகங்கள். அந்த நவகிரகங்கள்லயே குரு பயிற்சி ரொம்ப அதிர்ஷ்டம், சுக்கிர பயிற்சி சூப்பர், சனி பயிற்சியா பயம். அப்படி ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு முக்கியமான ரோலை வந்து பிளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில எல்லாருக்கும் இவங்களாம் நல்லது பண்ணவே மாட்டாங்க அப்படின்னு, அதாவது நிழல் கிரகம், பாம்பு கிரகம், அசுப கிரகம்னு பெயர் எடுத்த ராகுவும் கேதுவும் தான் இப்ப உங்களுக்கு நல்லது பண்ண போறாங்க அப்படின்னா ரிஷபமே வந்து டவுட்டா தான் யோசிப்பீங்க. ஆனா அதுதான் உண்மை. புரியுதுங்களா? அதாவது இந்த ராகுவும் கேதுவும் நம்மளுடைய ரிஷப ராசிகளுக்கு அசுர வளர்ச்சி கொடுக்க போறாங்க. தொட்டதெல்லாம் இனி ஜெயமா மாறப்போகுது. பணம் கொட்டக்கூடிய யோகம் இருக்கு. அதாவது நம்மளுடைய ரிஷப ராசி வந்து ஜொலிக்க போகுதுங்க. இனிமே நடக்க போறது இதுதான். உங்களுக்கான இடத்தை நீங்க தேடுங்க. அதாவது உங்க ராசிக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏப்ரல் 26ஆம் தேதி ராகு பகவான் 10ஆம் இடத்துலயும் கேது பகவான் 4ஆம் இடத்துலயும் அமர்ந்து உங்களுக்கு தரக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது, புதிதாக தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்பு ஏற்படுத்துறாங்க. பெரிய பதவிகள்ல உங்களை உட்கார வைக்கிறாங்க. அதுவும் சமுதாயத்துல கௌரவ பொறுப்புகள் உங்களை தேடி வரும். இது மட்டும் இல்லாம தளராத முயற்சிகள்ல உங்களை ஈடுபட வச்சு பூரண வெற்றியுமே பெற்றுத்தர போறாங்க. அதாவது நல்லவங்க கெட்டவங்களானா எவ்வளவு ஆபத்தோ அந்த மாதிரி கெட்டவங்க நல்லவங்களானாக்க ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த வகையில தான் அந்த ராகுவும் கேதுவும் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர்ந்து தரக்கூடிய பலன் என்னன்னா, உங்கள பல பேருக்கு தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு, கௌரவ பதவி, சகல துறைகளிலுமே தலைமை பொறுப்புல உங்களை வந்து உட்கார வைப்பாங்க. வேலை பளு, மறைமுக எதிர்ப்புகள் இது எல்லாமே மறைய போகுது. சொல்லப்போனா 2ஆம் கட்டம் 3ஆம் கட்ட பதவியில இருக்கிறவங்க கூட அடுத்த நிலைக்கு உயர போறீங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையும். குடும்பத்துல சந்தோஷம் நிலைக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகமாகும். பணவரவு அதிகரிக்கும். பழைய கடன்ல இருந்து ஒரு பகுதியை அடைக்க போறீங்க. விலை உயர்ந்த பொருட்களால வீடை வந்து அழகாக்க போறீங்க. ராகு உங்களை வந்து சுயமா சிந்திக்க வைக்கிறதோட சுயமாவே தொழில் செய்யவும் வல்லமை கொண்டவராக மாத்தி வைப்பார். அதே மாதிரி மனைவி வழி உறவுகளால ஆதாயம் உண்டு. குழந்தைகளே இல்லைன்னு வருத்தப்பட்ட தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். உங்ககிட்ட பழகிக்கிட்டே இருந்து உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்களை இப்போ வந்து உங்களுக்கு அடையாளம் படுத்திடுவாங்க. அவங்கள ஒதுக்கி வைக்கிறதுக்கு உங்களுக்கு வழி காட்டுவாங்க. உழைப்புக்கான பலனை இப்போ வந்து அடைய போறீங்க. அதே வேளையில அடிக்கடி வந்து குலதெய்வத்தை வந்து வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்தை மட்டும் என்னைக்குமே மறந்துடாதீங்க. அடுத்த கல்வியாளர்கள், ஆன்மீகவாதிகளுடைய நட்பு கிடைக்கும். வெளி வட்டாரத்துல விஐபிகள் மற்றும் கல்வியாளர்கள் உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. இந்த எப்பவுமே வந்து ஒரு படபடப்பு டென்ஷனோட சுத்திட்டு இருந்தீங்களா, அது எல்லாமே இப்ப விலக போகுது. அதே மாதிரி வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சந்தை நிலவரத்தை அறிந்து முதலீடு செய்தீங்கன்னா லாபம் கிடைக்கும். உங்களுடைய பாக்கிகள் வசூலாகும். வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு பெருகும். உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் புதிய அனுபவங்களை கத்துக்க போறீங்க. திடீர் இடமாற்றம் உண்டு. இவரை அடுத்து கேது பகவான் உங்களுக்கு தரக்கூடிய பலன்கள்னு பார்த்தோம்னாக்கா, கேது வந்து 4ஆம் இடத்துல அமர்ந்து பலன் தரப்போறார். அவர் வந்து கேந்திர பலம் பெறுவதனால நட்பலன்களையே உங்களுக்கு வாய்க்கும். இதுவரையிலும் சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு சொந்த வீடு அமைய வாய்ப்பு இருக்கு. வீடு கட்டுறதுக்கு திட்டம் போட்டோம், ஆனா வந்து கட்ட முடியலன்னு தவிச்சவங்களுக்கு இப்ப அந்த வீடை கட்டி நல்லபடியா கிரகப்பிரவேசம் செய்வீங்க.
அடுத்ததான் ஒரு சிலர் வந்து வண்டி வாகனங்களை புதுசா வாங்குவீங்க, வசதிகள் பெருகுது. இரவு நேர பயணத்தை கட்டாயம் வந்து ரிஷபராசிகளை தவிர்க்கணும். அதே மாதிரி அம்மாவுடைய ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்கோங்க, அது ரொம்ப அவசியம். வீட்டுல தள்ளி போன சுப நிகழ்ச்சிகள் இனிமே வந்து இனிதான் நடந்து முடியும். பிள்ளைகள் இனி உங்க விருப்பங்களுக்கு மாறாக நடந்துக்க மாட்டாங்க, உங்க பாசத்துக்கு கட்டுப்பட்டு நடந்துப்பாங்க. அதே மாதிரி மகனோ மகனுக்கோ படிப்பு வேலை காரணமா வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பீங்க. வீட்டுல வந்து பழுதான வாஷிங் மிஷின் போன்ற பொருட்களை மாத்திட்டு புதுசா வாங்குவீங்க. ஆன்மீகத்துல மனம் செல்லும். அரசாங்க அதிகாரிகள் நட்பு கிடைக்கும். கேது பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமா வியாபாரத்துல உடைய அணுகுமுறையை மாத்திப்பீங்க. உத்தியோகத்துல வேலை சுமை ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபுறம் வந்து உங்களுக்கு பாராட்டுகளும் பதவிகளும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதாவது ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தன்னுடைய ராசியை மாத்தும். அதனாலதான் நமக்கு வந்து நல்லது கெட்டது இல்லையா? அந்த வகையில இந்த வருஷத்துல இந்த ராகு கேது வந்து முக்கியமான பயிற்சி தான். சனி பயிற்சி குரு பயிற்சி மாதிரி இல்லையா? இந்த நிழல் கிரகங்கள் வந்துட்டு சந்திரன் சூரியன் இந்த இரண்டுமே வந்து கிரகணம் ஏற்படும் போது உருவாகிறவங்க தான் இவங்க. இந்த ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாரும் நினைக்கிறது என்ன, தீங்கு விளைவிப்பாங்கன்னு இல்லையா? ஆனா இப்ப சொன்ன பலன்களையும் தாண்டி நிறைய விஷயங்களை உங்களுக்கு நல்லது பண்ண போறாங்க. மீன ராசியிலிருந்து ராகு பகவான் கும்பத்துக்கும், கன்னி ராசியிலிருந்து கேது பகவான் சிம்மத்துக்கும் போறாங்க. பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திச்சு மோசமான நிலையில தள்ளப்பட்ட உங்களுக்கு இனி அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும், மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும். ஆனா கடந்த 2 வருஷமா நல்ல தொழில் இல்லாம, வேலைக்கு போனாலே அங்க பெருசா மரியாதை இல்லாம ஏனோ தானோன்னு வாழ்க்கை உருண்டுட்டு இருந்துச்சு இல்லையா? ஆனா இனி நல்ல நேரம் தாங்க உங்களுக்கு. வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், தொழில் அமையாதவங்களுக்கு நல்ல தொழில் அமையும், தொழிலை நஷ்டப்பட்டவங்களுக்கு தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி பெரிய மரியாதை இல்லாத சூழ்நிலையை தவிச்சிட்டு இருந்த உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை மத்தவங்க கொடுப்பாங்க. உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் இருக்கும். அதே மாதிரி ஊதியம் இல்லாம வேலை இல்லாம காத்துட்டு இருந்தவங்களுக்கு அந்த நிலை அப்படியே மாறப்போகுது. ரிஷபராசிகளை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ஒரு பொன்னான காலமா இருக்க போகுது. ராகு பகவான் உங்களுக்கு வந்து வெளிநாடு மற்றும் வெளியூர்ல இருந்து வேலை பார்க்கும் யோகத்தை கொடுக்க போறார். பெரிய பதவிகள்ல நல்ல வேலை கிடைக்கும். தொழில், வியாபாரம், உத்தியோகம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல காலகட்டமா இருக்க போகுது. அதாவது 10ஆம் ஸ்தானம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானங்க. அந்த தொழில் ஸ்தானத்துல ராகு அமர்வதனால தொழில வந்து அசுர வளர்ச்சி ஏற்பட போகுது. இந்த பொக்லைன் போன்ற கனரக வாகனங்கள்ல வேலை செய்யறவங்களுக்கு, டிரான்ஸ்போர்ட், கப்பல் சம்பந்தப்பட்ட வேலையில டிராவல்ஸ் நடத்துறவங்களுக்கு, மெடிக்கல் துறையில இருக்கிறவங்களுக்கு நல்லா ஒரு அற்புதமான காலகட்டம். தொழில் வளர்ச்சிலாம் அமோகமா இருக்கும். 10ஆம் இடம் அப்படிங்கிறது ஜாதகக்காருக்கு சரியா இருந்துச்சு அப்படின்னாக்கா அதிகபட்ச புகழ், பணம், கௌரவம் எல்லாம் உண்டாகுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆளுமை அப்படிங்கறத அதிகரிக்க போகுது. அதாவது நிறைய ரிஷபராசிக்காரங்க தொழில் முனைவர்களாக மாற போறீங்க. கலையில இருக்கிறவங்களுக்கு நல்ல காலகட்டம், பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம். ஒட்டு மொத்தமா ரிஷபராசிக்கு இருக்கக்கூடிய ஒரே பெரிய பிரச்சனை என்னன்னாக்கா பண பிரச்சனை. அந்த காசு பணத்திற்கு பிரச்சனையே இருக்காது.
அதே மாதிரி கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தோன்னாக்கா ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கணும். ஏன்னா மார்பு பகுதி பிரச்சனைகள்ல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். தாயாரோட சலசலப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தாயாருடைய ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. சொந்த வீட்டுல சிலருக்கு வந்து பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ வீட்டுல கூடிய பிரச்சனையை வந்து யார்கிட்டயும் பகிர்ந்துக்காதீங்க. உங்க வீட்டு பிரச்சனை வந்து நீங்களே டைரக்டா ஃபேஸ் பண்ணுங்க. அதாவது இந்த ராகு கேது பெயர்ச்சிங்கிறதே ஒட்டு மொத்தமா உங்களுக்கு வாழ்க்கையில அதிர்ஷ்ட காத்து தாங்க வீச போகுது. அது இத்தனை நாளா தேவையற்ற அலைச்சல் வந்திருக்கும், அது மறையுது. உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கான மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்ப சரியாகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த வீண் வாக்குவாதங்கள் மாறியது. உற்றார் உறவுக்காரங்க உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க. உங்களோட எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி ஆகுதுங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே சதா நேரமும் சண்டை சச்சரவு இப்படி இருந்த நிலையில மாற்றம் உண்டாகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் உங்களுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பளித்து நடந்துக்க போறீங்க. திருமண சுபகாரியங்களுக்கான முயற்சிகள்ல பலன் உண்டு. பண வரவுகள் இந்த நெருக்கடிகள் விலகுது. எதிர்பாராத உதவிகள் மூலம் குடும்பத்துடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுப்பீங்க. அசையும் அசையா சொத்துக்களால உங்களுக்கு இருந்த வீண் பிரச்சனைகள் இப்போ வந்து சரியாகுதுங்க. எதையுமே சமாளிக்கக்கூடிய திறன் உண்டாகுது. ஆனா ஆடம்பர செலவுகளை மட்டும் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி தொழிலையும் சரி வியாபாரத்திலும் சரி போட்டிகள் அதிகமாகும். இருந்தாலும் அதையும் சமாளித்து வெற்றி கொள்வீங்க. உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை நழுவ விடாமல் இருப்பது சிறப்பு. அதே மாதிரி கூட்டு தொழில இருக்கிறவங்க உங்ககிட்ட உங்களுடைய கூட்டாளி கிட்ட ஓரளவுக்கு ஒத்துமையோட செயல்படுங்க. உத்தியோக பணிகள் இருக்கிறவங்க வேலை பளு அப்படிங்கிறது அதிகமாக தாங்க இருக்கும். அதாவது ராசிக்கு 11ஆம் வீட்டுல அடியெடுத்து வைக்கக்கூடிய ராகுவினால கடினமான செயல்பாடுகளோட நீங்க சாதாரணமா செஞ்சு முடிச்சிருவீங்க. மனசளவுல உற்சாகம் உண்டாகும். புதிய முயற்சிகள்ல சாதகமான சூழ்நிலை ஏற்படும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீங்க. எதிர்பாராத சில வரவுகளால சேமிப்பு அப்படிங்கிறது அதிகமாகுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான தருணங்கள் சுபகாரியங்கள்லாம் கைக்கூடி வரும். உடல் அளவுல உங்களுக்கு இருந்து வந்த சோர்வுகள் நீங்கி சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. அதே மாதிரி ஆடம்பரமான செலவுகள் மீது ஆர்வம் ஏற்படும். அதை கொஞ்சம் பாத்துக்கோங்க. வெளிநாட்டு பயணங்கள் மூலம் நன்மை உண்டாகும். தொலைதூர தகவல்கள் சாதகமா அமையும். வீடு மனை சம்பந்தப்பட்ட செயல்பாடுகள்ல உங்களுக்கு இருந்து வந்த அந்த மந்த தன்மை நிலை வந்து மாறுதுங்க. அது போலவே ராசிக்கு 5ஆம் வீட்டுல அடி எடுத்து வைக்கக்கூடிய கேதுவினால பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் மாறியுது. எந்த ஒரு செயலுமே செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை நல்லா யோசிச்சு செயல்படுத்துங்க. ஒட்டுமொத்தமா சாஸ்திரம் மற்றும் சம்பிரதாயங்கள்ல ஈடுபாடு அதிகமாகும். மனதளவுல இனம் புரியாத சில கற்பனைகள் உண்டாகும். அதே மாதிரி நீண்ட நாட்களாக நீங்க நிறைவேற்றணும்னு நினைச்ச பிரார்த்தனைகளை இப்ப நிறைவேற்றுறதுக்கான சூழ்நிலை ஏற்படுதுங்க. தனம் சார்ந்த செயல்பாடுகள்ல கவனம் தேவை. அதாவது பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பண வரவு தாராளமா இருக்கும். ஆனா நீங்க அதை வந்து கவனமா பயன்படுத்தணும். வாகன பயணங்களின் மூலம் கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும். விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் வரவுகள் உண்டாகுதுங்க. எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. நீங்க உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. அந்த விரக்தி மனப்பான்மை அப்படிங்கிறது குறையுதுங்க. வாழ்க்கை துணை கிட்ட மனம் விட்டு பேசுவீங்க. ஒரு தெளிவும் புரிதலும் ஏற்படும்.
இந்த இரண்டு கிரகங்களுடைய அமைப்பின் காரணமா உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது, உடல் ஆரோக்கியத்துல இருந்து வந்த சிக்கல்கள் குறையுது. பயனற்ற மருத்துவ செலவுகள் விலகுது. எந்த ஒரு விஷயத்திலுமே சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. இது பொருளாதாரத்தை எடுத்துட்டாக்க பொருளாதாரத்துல முன்னேற்றம் ஏற்படுதுங்க. குடும்பத்தோடைய தேவைகளை நிறைவேற்றி வைக்க போறீங்க. சுபகாரியங்கள் தொடர்பான எண்ணங்கள் ஈடேறுது. அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்குவது தொடர்பான முயற்சிகள்ல உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள்ல கொஞ்சம் பார்த்து நிதானமா செயல்படுங்க. அதே மாதிரி உத்தியோக பணிகள் இருக்கவங்க, அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ ஆண்களோ பெண்களோ உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்காமல் இருப்பது நன்மை கொடுக்கும். அது மாதிரி வேலை வாய்ப்புகள்ல உங்களுக்கு இருந்து வந்த அலைச்சல்கள் குறையுது. உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்குது. உயர் அதிகாரிங்க கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் குறையுதுங்க. வங்கி சார்ந்த துறைகள்ல ஆதாயத்தை அடைய போறீங்க. நீதித்துறை பிரிவுகள்ல மேன்மை ஏற்படுதுங்க. அடுத்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல சில நுட்பங்களை புரிஞ்சு செயல்பட போறீங்க. புதிய முடிவுகளை செயல்படுத்துவதில் அந்த முடிவிற்கு தகுந்த ஆலோசனைகளை பெற்று முடிவெடுக்கிறது நல்லது. அதே மாதிரி விஐபியுடைய அறிமுகம் கிடைக்கும். உடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கட்டுக்குள்ள வரும். அதே மாதிரி வியாபார பணிகள்ல அலைச்சல் உண்டாங்க, அதற்கேற்ற உயர்வும் கிடைக்கும். இது கூட்டு வியாபாரத்துல இருக்கீங்கன்னாக்கா விவேகத்தோட செயல்படணுங்க. அயல்நாட்டு பொருட்களின் மூலம் ஆதாயத்தை அடைவீங்க. வியாபார சரிவுகளை ஈடுகட்டக்கூடிய அளவுக்கு இந்த சூழல் உங்களுக்கு சாதகமா இருக்கு. அடுத்த அரசியல்வாதிகளுக்குங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய முடிவுகள் எடுக்கிறதுல கவனம் தேவைங்க. கட்சி பணிகள்ல தீர ஆலோசித்து செயல்படுங்க. சின்ன சின்ன பணிகள் கூட கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். வெளி வட்டாரத்துல மதிப்பு மரியாதை உயருங்க. உயர் பொறுப்புல இருக்கிறவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பை கொடுப்பாங்க. கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றுறதுக்காக சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமா இருக்கு. அதே மாதிரி தனம் சார்ந்த சிந்தனைகள் அப்படிங்கிறது இப்போ அதிகமாகும். பத்திரிகை துறைகள்ல இருக்கிறவங்க உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. குறிப்பா வந்து மக்கள் கிட்ட பேசுறப்போ கொஞ்சம் கவனமா பேசுங்க. அது கலைஞர்களுக்கு, கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமைது. உங்க திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க. சுகபோக சிந்தனைகள் மேம்படும். நவீன பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. ரசிகர்களின் மத்தியில அவங்களுடைய தன்மையை புரிஞ்சுக்கிட்டு செயல்பட போறீங்க. வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தும். பொருளாதாரத்துல இருந்து வந்த மந்த நிலை விலகுது. சேமிப்பு அதிகமாகுது. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலுமே சிக்கனமா செயல்படுவீங்க. வாக்குறுதிகள் அளிக்கிறதுல சூழலை அறிந்து செயல்படுங்க. யாருக்குமே வாக்கு கொடுக்காமல் தவிர்க்கிறது சிறப்பு. அதே பாக பிரிவினை பிரச்சனைகள்ல உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். எதிர்காலம் தொடர்பான சில புரிதல்கள் உங்களுக்கு ஏற்படும். கர்ப்பிணி பெண்களை பொறுத்த வரைக்கும் கவனத்தோட இருக்கணுங்க. தேவையற்ற அலைச்சல்களை குறைச்சிக்கோங்க. மூத்த குழந்தைகளின் வழியில உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்களும் மறையுது. அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உயர்கல்வி குறித்த தெளிவான ஆலோசனைகள் இப்ப கிடைக்கும். கல்வியில முன்னேற்றமான சூழ்நிலை இருக்கு. சுற்றுலா பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். இதுவே அரசாங்க உத்தியோகத்துக்கு போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். நண்பர்கள் வந்து உங்களுடைய எண்ணங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து சாதகமா நிப்பாங்க. மனதளவுல ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் மேம்படுதுங்க. போட்டிகளை சமாளிக்கக்கூடிய திறமைகள் அதிகமாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் எடுத்துட்டாக்க இந்த ராகுகேது பெயர்ச்சியினால வெளி வட்டாரத்துல மதிப்பு மரியாதை மேம்படுது. எதிர்பாராத சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இது தீமைகள் எடுத்துட்டாக்க எதுலையுமே வந்து உணர்ச்சி வசப்படாம நிதானத்தோட செயல்படும். உங்களை பொறுத்த வரைக்கும் வழிபாடு. இந்த பாம்பு கிரகங்களால உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்கக்கூடாது. இவங்க தரக்கூடிய அதிர்ஷ்டமும் உங்களுக்கு நிலைச்சு நிக்கணும்னாக்கா துர்க்கை அம்மனுக்கு வெள்ளிக்கிழமைகள் தோறும் துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி பூஜித்து வர சகல தோஷங்களும் தீரும். அதே மாதிரி அரளி மலர ஆஞ்சநேய பெருமானுக்கு சனிக்கிழமைகள் தோறும் சாற்றி வழிபாடு செய்ய சிந்தனைகள்ல தெளிவு ஏற்படும், மன தைரியம் அதிகமாகும். மேலும் நீங்க செய்ய வேண்டிய இந்த பரிகாரம் வழிபாடுகள்ல மயிலாடுதுறை தரங்கம்பாடிக்கு அருகே உள்ள திருக்களாச்சேரி எனும் தலத்துல மூலவர் சுயம்புலிங்கமாக எழுந்தருளியிருப்பார். அங்க ஸ்ரீ நாகநாதரை வணங்குவதனால, அதே மாதிரி பழைய பள்ளிக்கூடம் மற்றும் கோயிலை புதுப்பிக்க உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வதனால அதிர்ஷ்டம் பெருகும். ஒட்டு மொத்தமா இந்த ராகுகேது பெயர்ச்சி ரிஷப ராசிக்கு அதிர்ஷ்டத்துடைய உச்ச கட்டத்துல உங்களை உட்கார வைக்க போது. மனதைரியத்தோட செயல்படுங்க, வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. வாழ்த்துக்கள்ங்க.